வணக்கம் நண்பர்களே, Tamil Blossom சேனலில் zucchini chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை தமிழில் சீமை சொரக்கான்னு சொல்லுவாங்க. அதற்கு தேவையான பொருட்கள் 3 டீஸ்பூன் கருப்புளுந்து, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 5 சின்ன வெங்காயம், 2 பூண்டு, வரமிளகா 3, 1 zucchini, ராக் சால்ட்டு தேவைக்கேற்ப, 2 டேபிள் ஸ்பூன் திருவண தேங்காய். ஜுக்கினியை நல்லா கழுவிக்கலாம். மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவணும் அவசியம் கிடையாது. உள்ளே விதையே இல்லை பாருங்கள், இலசான விதை தான் இருக்குது. நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம பச்சை கலரில் zucchini எடுத்துருக்கோம். இதில் மஞ்சள் கலர் காயும் கிடைக்கும். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இதில் folate, vitamin A, vitamin C, selenium, potassium, மெக்னீஷியம்லாம் நிறையா இருக்குது. இந்த காயில் நீர்ச்சத்து அதிகம் இருக்கிறனால மலச்சிக்கலை போக்கும் மற்றும் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு பாருங்கள். இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதையும் வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டி கட் பண்ணி போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கருப்புளுந்து சேர்த்து வதக்கிக்கலாம். கருப்புளுந்துக்கு பதில் வெள்ளை உளுந்து கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 சேர்த்துருக்கேன், காரம் கம்மியாக இருக்கிறனால. உங்களுக்கு பச்சை மிளகா வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் எல்லாமே. புளி சிறிதளவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதுக்கு தக்காளி தேவையில்லை. புளியே ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த சட்னிக்கு. நல்லா வந்து வதக்கிக்கலாம். கடைசியாக தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும் தேங்காய். இந்த மாதிரி வதக்கி செய்கிறப்ப சட்னி ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். அதனால் தேங்காய் கடைசியில் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. சீமை சொரக்காயில் ஆன்டிஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிறனால தோல், இதயம் மற்றும் கண்களை வந்து பலப்படுத்தும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் வந்து போட்டுக்கலாம். இந்த சீமை சுரக்காய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும், கெட்ட கொழுப்பை குறைக்கும். மிக்சி ஜாரை போட்டு மூடிடலாம். அடுத்து சீமை சுரக்காயை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதே வாணலியில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற காயை போட்டுக்கலாம். இது நீர் காய்ங்கிறனால தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. காயிலிருந்தே தண்ணி விடும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாகவே வந்து வெந்துடும் காய். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது கலோரி குறைவாக இருக்கனால உடல் எடையை வந்து குறைக்க உதவுகிறது. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய் சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சுக்கும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இந்த சீமை சொரக்காயில் பொரியல், சாம்பார்லாம் செய்யலாம். இது வந்து பசியை வந்து அவ்வளோவா தூண்டாது. இந்த காய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நேரத்துக்கு வந்து பசியை எடுக்காது.
இந்த காய்க்கு வேறு பேரும் உண்டு, marrow கோசான்னு சொல்லுவாங்க. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் கட்டாச்சுன்னா. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்ததை மிக்சியில் போட்டிருக்கோம். இதையும் நம்ம மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சீமை சுரைக்காய் சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ பவுலில் வந்து ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இது தாளிக்கணும் அவசியம் கிடையாது, அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீமை சுரைக்காய் சட்னியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.